வணக்கம் ஆரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இதை நினச்ச மாதிரியே நடந்து விட்டது. அதாவது நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை, எதிரிகள் நினச்ச மாதிரி நடந்துருச்சு. அதாவது திருச்செந்தூருக்கு போகலான்னு சொல்லி நேற்று நைட்டு எல்லாம் போட்ட பிளான் பூராமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதாவது போகிற மைண்ட் இல்லை, தள்ளி வச்சுருக்கோம். போகிற மைண்ட் இல்லைங்கிறத விட அங்கே உள்ள சூழ்நிலைகள் எங்களுக்கு சில வீடியோக்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்புனாங்க. மழை தண்ணியாக இருக்குதான், ரொம்ப வந்து ஒரு மாதிரி கடல் கொந்தளிப்பில் இருக்குது, இப்போதைக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சில நண்பர்கள் வீடியோக்கள் அனுப்பி விட்ருக்காங்க. அதை பார்த்தோம். பார்த்ததோடு இன்றைக்கி திருச்செந்தூர் போக வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை மாற்றியாச்சு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நான் நேற்று சொன்னது தான், இந்த மாதிரி வீட்டில் ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு சுமி நேற்றுலேருந்து உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு, நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை முதல் தீர்த்து விட்டுட்டு தான் அப்புறமா வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கோம். இது வந்து தற்காலிகமான முடிவு. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒத்தி வைக்கிறோம். ஏன்னா பசங்களையும் கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். முக்கியமான காரணம் என் வீட்டு பிரச்சனை, அதுதான் முக்கியமான காரணம். ஒரு மன உளைச்சலில் வந்து ஒரு சுவாமியை போய் தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் மன நிம்மதியோடு போகணும். நம்ம எதுக்காக போகிறோம்? ஒரு நேர்த்தி கடனுக்காக, ஒரு பிரார்த்தனைக்காக போகிறோம். அந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா, பிரார்த்தனை நேர்த்தி கடன் நல்லபடியாக செலுத்தணும்னா முதல்ல மன நிம்மதி வேணும். நம்ம வீட்டில் முதல்ல இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நான் அங்கே போய் நிம்மதியாக இருக்க போகிறதும் கிடையாது. ரெண்டாவது இந்த வேல் பிரச்சனை. அந்த வெள்ளி வேல் வாங்கினது வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, உங்கள் காசில் வாங்கணும், இன்னொருத்தவங்க கொடுத்த காசில் போய் வாங்கி அதில் நீங்கள் போய் பண்ணீங்கனாலும் அதுவும் பிரார்த்தனை பலிக்காது, ஒருவேளை அதனால தான் இது வந்து தடங்கலாகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே தோணுது. அவளுக்குள்ளே எப்படி நினச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நேற்றுலேருந்து என் குடும்ப விஷயமா அங்கே சண்டைகள் பயங்கரமாக போய்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக நான் குடும்பத்தை நான் அப்படியே விட்டுறவும் முடியாது. ஏன்னா நான் தான் அந்த வீட்டுக்கு குடும்ப தலைவன். பிரச்சனைங்க வரும்போது அதை நான் தான் தீர்த்து வைக்கணும். நேற்று வரைக்கும் எதுவும் இல்லை. சுகைல் பிரச்சனை எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அவள் வந்து என்றைக்குமே வந்து முதல்ல புருஷன் புருஷன் சொல்லி என்னைய வந்து ஒரு இதாக மதிச்சுக்கிட்டு இருந்தா பொருட்டா. இப்போ போக போக என்ன ஆகி போச்சு, புது கேரக்டர் உள்ளே வந்தோடனே என்னை மதிக்காமல் இருந்தா. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே வந்தவுடனே இப்போ அவள் அப்படியே டைவர்ட் ஆகி என் பக்கம் திரும்புகிறான். திரும்பி எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, எனக்கு மைண்டு பூரா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது, சுடுகாட்டுக்கிட்ட இருக்குது வீடு, எனக்கு ஏதாவது ஒன்று மாற்றம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நான் அதை பண்ணிக்கிருவேன் இதை பண்ணிக்கிருவேன்னு சொல்லி தினம் தினம் வீடியோக்களில் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறது, அழுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது சரி முதல்ல நம்ம வீட்டு பிரச்சனையை முடிச்சுட்டு அப்புறமா அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம அடுத்த செயல்களில் ஈடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அப்படி தான் போகுது. இது வந்து யாருடைய கட்டுப்பாட்டிலையும் நான் கிடையாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இப்போ நான் நினச்சிருந்தா இன்றைக்கி காலையிலேயே கிளம்பி போயிருக்கலாம் திருச்செந்தூர். என்ன மழை பெஞ்சாலும் சரி, ஏன் இதே குற்றாலத்தில் மழை பெஞ்சிச்சு, நாங்கள் என்ன போகாமல் இருந்தோமா? குளிக்கலைனாலும் உட்காந்து சும்மா அதை போய் இயற்கையை அனுபவிக்கிறதுக்கும் சும்மா போய் போயிட்டு வர்றதுக்கும் ஒரு டூருன்னு கிளம்புனோம். ஆனால் இந்த வட்டம் எங்களுக்கு சுத்தமாக ரெண்டு பேருக்குமே மைண்ட் செட்டு இல்லை. அதுலேயும் எனக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் என் குடும்பத்தை நினச்சி இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கே, அவங்கள வந்து இப்படி வந்து நம்ம விட்டுட்டு போகிறோமே, அவங்க அழுகிறது உண்மையோ பொய்யோ, இவ சொல்கிறா அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, என்ன உனக்காக அழுதாளா, புகையிலுக்காக தானே அழுதுகிட்டு இருக்கா, கொஞ்சம் நேரம் கழிச்சு நீ கூட்டுறியா?
வீட்டுக்குள்ள கூட்டக்கூடாது, ஒரு போன் பேசக்கூடாது, ஏதோ மிக்சி போடக்கூடாது, வாஷிங் மிஷின் போடக்கூடாது.
இல்லை, இது என்ன வாழ்க்கைன்னு எனக்கு தெரியலடா. ஒரு மனுஷனுக்கு வந்து இவ்வளவு நேரம் வந்து சும்மா இருந்தான், இவ்வளவு நேரம் வந்து சும்மா இருந்தான், எந்த பஞ்சாயத்துமே இல்லை. காலையிலேருந்து பார்த்தா ஏழு மணிக்கு ஆரம்பித்த பிரச்சனைங்க பல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஒரு நிம்மதியே இல்லைடா. ஒரு நிமிஷம் கூட சரி காலையிலே என்னப்பா கிளம்புவோமா என்னம்மான்றதுக்கு நான் வரல, அவங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு போகட்டும் அதுக்கப்புறம் கிளம்புவோம்டா. சரி அதுக்கப்புறம் பார்த்தா வாட்ஸ்அப்பில் பூரா வந்து அங்கே ஒரே மழையாக இருக்குன்ட்டாங்க. நான் போக வேணான்ட்டேன். உடனே என்ன சொல்கிற, உன் குடும்பத்துக்கு வீடு பார்த்து கொடுக்கறதுக்காகத்தான் நீ வந்து கிளம்ப மாட்டேங்கிற. நான் உண்மையை உடச்சி விட்றேன், இதில் ஒன்றும் தப்புலாம் கிடையாது, நியாயத்தை நீங்களே சொல்லுங்கள். வீட்டில் உள்ள பிரச்சனையை வச்சுக்கிட்டு என்னால் நிம்மதியாக வர முடியாது, நிம்மதியாக கார் ஓட்ட முடியாது. இதில் பப்புவை வேற கூட்டு போகிறோம், அங்கே மழை தண்ணியாக இருக்குது, எங்கேயும் போக முடியாது வர முடியாது, சன்னதிக்கு போய் சுத்த முடியாது, பல விஷயங்கள் இருக்குது. நான் அதுக்கு சொன்னால் நீ உன் வீட்டுக்கு வந்து இப்போ உன் பொண்டாட்டிக்கு வீடு பார்த்து கொடுக்கணும், அவளை கொண்டு போய் ஒரு இடத்துல குடி வைக்கணும், அவள் அவள் இஷ்டத்துக்கு ஆடணும், அவள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பாள். நீ வந்து எல்லாத்துக்குமே மன்னிப்பு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நீ போய் இப்படி ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிற. இது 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 எப்போ தான் தீரும்? இப்போ நீ இப்போ வீடு பிடிச்சி கொடுக்குற, இன்னும் ஒரு பத்து நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ திருப்பி புதுசாக ஒரு பிரச்சனையை அவள் கொண்டு வர மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? நீ என்னைய பார்க்குறியா அவளை பார்க்குறியா? ஒன்று என் பக்கம் இரு, இல்லைன்னா அவள் பக்கம் இரு, ஏதாவது ஒரு தண்ணியில் ஊறு அப்படின்னா என்னால் இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி சண்டையும் சக்காத்தும் போட்டுக்கிட்டு ஒரு கோயில் குளத்துக்கு போனால் அது நல்லா இருக்குமா? அங்கே நிம்மதி கிடைக்குமா? ரெண்டாவது, இதை நான் யாருக்கு வீடு பிடிச்சி கொடுக்க போகிறேன்? ஏ இந்தா பப்பு, ஐயா ஐயா இதுக்கு தான் நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் வீடியோ போடுறேன்னு. எங்கே அங்கேயும் போகிறது கூடாமல் என்னை பத்து மணி வரைக்கும் இங்கே உட்காந்து எங்கள் வீட்டில் வேறு இந்த மாடியில் இந்த கொடியில் துணி காய போடுற பிரச்சனையா, அதுக்கப்புறம் அதை போய் உட்காந்துக்கிட்டு அந்த மஞ்சு புள்ள கிட்ட உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம் வாசல்லேயே உட்காந்து பேசுகிறா. இப்போ வந்தால் இப்போ பாத்திரத்தை கொஞ்சம் நேரம் உருட்டிக்கிட்டு இருந்தா. சரி அதை விட்டுட்டு வந்தால் பார்த்தா இப்போ வீடை கூட்டிகிட்டு வர்றா, வெறும் குப்பையாக இங்கே வருது. நான் தான் எனக்கு தெரியுதுல, ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சி நான் வந்தேன்னா என்னைய போட்டு டைவர்ட் பண்ணி விட்டால் எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
ஒரு வீடியோ எடுக்கிற வரைக்கும் ஏன் ஒரு பத்து நிமிஷம் என்ன உனக்கு என்ன குடி முழுகி போகிற போதா? ஏற்கனவே என் குடி அங்கே முழுகி போய் கிடக்கு. ஒரு அதை போய் நான் பார்க்கறதுக்கு எனக்கு இது இல்லாமல் இப்போ நான் ஒரே விஷயம் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன், இவளுக்கெல்லாம் பயந்து போயெல்லாம் இனிமேல் வாழ்கிறதுக்கு நான் தயாராகவே இல்லை. நான் இப்போ கிளம்புறேன். நான் இன்றைக்கி திருச்செந்தூர் ப்ரோக்ராம் கேன்சல், நாளைக்கும் போகலை, நாளை கழித்து கூப்பிடுவேன். ரெண்டு நாள் நான் போய் வீடு பார்க்க போகிறேன். இன்றைக்கி போவேன், நாளைக்கு போவேன். வீடை பார்த்து அவங்களுக்கு ஒரு வீடை பிடிச்சி வாடகைக்கு தான் பிடிக்கிறாங்க. நல்லபடியாக ஒரு இடத்த வந்து அவங்கள கூட்டு போய் அந்த ஜாமான் சட்டை மாற்றி விட்டுட்டு, இல்லை அட்வான்ஸை கொடுத்துட்டு கூட இப்போதைக்கு நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேப்ப, வந்ததுக்கப்புறம் கூட நீ வீடை காலி பண்ணு, சாமான்களை பூரா எடுத்து மூடை கட்டி வையி, நான் வந்ததுக்கப்புறம் உன் தூக்கி எல்லாத்தையும் மாற்றுறேன். இல்லையா நீயே பெரிய மையம் இருக்கேன், சின்ன மையம் இருக்கேன், ரெண்டு பேரையும் வச்சு வீட்டுக்கு சாமான்களை பூரா மாற்றிட்டு குடி போப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். இதுதான் நான் இன்றைக்கி பண்ண போகிற வேலை. இதனால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா உன்னைய மாதிரி தான் எல்லாருக்கும் வாய் வயிறு இருக்குது, உன்னைய மாதிரி தான் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. நீ எதாக இருந்தாலும் நீ என்கிட்ட தீர்த்துக்கிற, அவங்க போய் யாருக்கிட்ட போய் தீர்ப்பாங்க சொல்லு? எங்கே போனாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை அவள் இழுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கா. நான் வந்து இவ சொல்கிறது பார்த்தாலும் ஒரு பக்கம் நியாயமாக தான் இருக்குது. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே படித்து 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 சொல்கிறோம். இவளை கூட விடுங்க, இவ சொன்னால் கூட எனக்கு எதாவது மந்திரம் ஓதுறா, இவரை வந்து மயக்கி வச்சிருக்கா, அதனால் பொண்டாட்டி எப்படி வந்து அவதூறு பரப்புறாரு, பழிய போடுறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நானே சுமிக்கு பல தடவை எச்சரிக்கை நான் கொடுத்தேன். வேணாப்பா, அவன் பழக்க வழக்கம் நல்லது கிடையாது, அவன் ஆள் வந்து பார்க்கறதுக்கு வந்து நல்ல மாதிரி தெரியலை, இந்த மீடியாவுக்குள்ளே வந்ததே வந்து இப்போ எவனாவது ஒருத்தன் கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளை இருக்குது, பேரே இருக்கான்னு தெரிஞ்சு ஒருத்தைய வந்து லவ் பண்ணுவானா? அவன் வந்த திட்டம் என்ன? ஒரு இன்ஸ்டாகிராமில் சில பேரை பார்க்குறான், சும்மா போலியான முகத்தை வச்சுக்கிட்டு ஒன்று காசு பறிக்கிறதுக்கு வருவேன் இல்லையா? இந்த லைனுக்குள்ளே இப்போ சூர்யா சொன்ன வார்த்தையை இப்போ நான் உங்கள்கிட்ட நான் திருப்பி சொல்கிறேன். அவள் பேசுனதில் ஒரு நியாயமான விஷயம் சொன்னான், அதை உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது ஒரு பிரபலம், ஒரு சர்ச்சையானவங்களோ ஒரு பிரபலமோ ஒரு யூடியூபரோ ஏதோ ஒருத்தவங்க அவங்க இருக்காங்கன்னா அவங்க லைவுக்கு வர வேண்டியது, அவங்களுடைய வீக் பாயிண்ட்டை பார்க்க வேண்டியது. ஏன் வீக் பாயிண்ட்? சுமியோட வீக் பாயிண்ட் என்ன? புருஷன் கூட இல்லை, புருஷன் வந்து இங்கிட்டு போயிட்டார், குத்தியா வீட்டுக்கு போயிட்டார். அப்போ அந்த அம்மா தனியாக இருக்குது. அந்த அம்மாவை எப்படி நம்ம வந்து நம்ம வலையில் சிக்க வைக்கலாம், நம்ம எப்படி ஃபேமஸ் ஆகலாம், அவங்கள வந்து நான் உங்களை லவ் பண்ணுறேன், உங்களை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்கள் கூடவே நான் வந்து கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? தன்னை விட வயசில் ஒரு பத்து பதினஞ்சு வயசு சின்னவன் ஒருத்தன் வந்து சொல்கிறேன். அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும், அவன் எதுக்காக இந்த மீடியாவுக்குள்ளே வந்திருக்கேன்? லைவில் வந்து கமாண்டா ஸ்பேனராக வர்றது, சுகையில் சுகையில்னு சொல்லி அந்த அம்மா அவன் பேரை சொல்கிறது. சொன்னதுக்கப்புறம் அவனுடைய ஐடிக்கள், அவனுடைய எங்கே இருக்கேன், யூடியூப்பில் உள்ள எந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடுறேன், அவனுடைய யூடியூப் சேனல் எது, அவனுடைய இன்ஸ்டாகிராம் சேனல் எது, எல்லாத்தையுமே மீடியாவில் பிரபலப்படுத்துறது இவங்களே. ஏன்னா அவங்க லவ்வரில் அவங்க அப்படிங்கும்போது மீடியாவுக்குள்ளே அதை வந்து பிரபலப்படுத்துறது. பிரபலம் ஆனவுடனே என்ன ஆகுறது, அவன் பல பேர் அவனை வந்து இவர் தான் சுகைல், இவருடைய ஐடி இதுதான். அதில் அவன் வந்து நாலு ஹேண்ட்ஸமாக நாலு வீடியோ போடுறது, முகத்தை காட்டாமல் கையில் வாட்ச், அப்படியே வந்து ஷூ, அப்படியே பைக், அப்படியே எல்லாத்தையும் போட்டு ஒரு வீடியோ போட்டு ஒரு படமாக காட்டுறது. எல்லாம் போய் லிங்கை தொட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அவங்க மூலியமாக ஒரு நாலு பேரை பழக்கம் பிடிக்கிறது. பழக்கம் பிடிச்சி அவங்க நல்லதுன்னு சொல்லுவாங்க, கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அவன் ஆள் பிடிக்கவும் வந்திருக்கான். இந்த மீடியா மூலியமாக, இன்ஸ்டா மூலியமாகவும் எவ்வளவோ பார்க்குறோம். இன்ஸ்டாவில் காதல் செய்தார்கள், கடைசியில் அது கள்ளக்காதலாகி இதில் முடிஞ்சு, கொலையில் முடிஞ்சு என்னென்னமோ சொல்கிறாங்க. கணவனுக்கு தெரியாமல் இது நடந்துச்சு அது நடந்துச்சு, முகம் தெரியாமல் கூட்டு போய் கெடுத்துட்டாங்க, லாட்ஜில் வச்சு இதாகி போச்சு அதாகி போச்சுன்னு எவ்வளவோ நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கு வந்து மூல காரணம் இந்த மாதிரி சம்பவங்கள் தான். இவனும் அந்த நோக்கத்தில் தான் வந்திருக்கான். சுமியை வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ, இவங்க ஒரு பிரபலம், இவருடைய மனைவி. அப்போ இப்போ உங்களை போய் நம்ம ஆறுதல் வார்த்தையாக நாலு ஆசை வார்த்தையை காட்டினோம்னா இவங்க விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் உள்ளே வந்தான். அதே மாதிரி அவன் காய் நகர்த்துனதுக்கு நகர்த்துனதுக்கு கரெக்டாக போச்சு, ஸ்கெட்சு போட்ட மாதிரியே நடந்துச்சு. அவன் வர இந்த அம்மா சுகையில் சுகையிலுங்க, அதுக்கப்புறம் அவனுக்கு ஸ்பேனர் கொடுக்க, அதுக்கப்புறம் அவனுடைய லிங்க்கு இன்ஸ்டாகிராம் யூடியூப் லிங்க் எடுத்து அவங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட, நாலு பேர் போய் அவன்கிட்ட பழக்கம் பிடிக்க, அதுக்கப்புறம் அதுலேருந்து அவன் ஒரு நாலு பேரை பழக்கம் பிடிக்க, அதில் ஒரு ஆளை பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக சுமியை கலட்டி விட்டான். இதுதான் உண்மை. இல்லை அல்லது இன்னொன்று என்ன நடந்திருக்கும்னா, சுமியை பற்றி நாலு பேர் நாலு தவறான வார்த்தை அவனுக்கு தெரியாமலாம் அவன் வரல. அதாவது இவன் சொல்கிறான்ல, என்னுடைய படத்தை வந்து யாரோ அனுப்பிட்டாங்க, அதை பார்த்துட்டு வந்து அவர் வந்து இப்போ என்னை வேணாங்கிறாரு, எங்களுடைய காதல் முறிந்து விட்டது, இதிலிருந்து அனுப்புனவன் நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போகணும்னு சொல்லி சாப விட்டு நேற்று வீடியோலாம் போட்டான். நேற்று பூரா எல்லா வீடியோவிலுமே ஒப்பாரி, எட்டு நிமிஷம் வீடியோவிலையும் அழுக ஒப்பாரி, சாயங்காலம் போட்ட லைவ்லையும் அழுக ஒப்பாரி. ஆக இவ வந்து புலம்புறா, புலம்ப விட்டுட்டே அவன். ஆனால் அவன் தெளிவாக இருக்கான். இந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா ஒரு வலைதளத்தில் இருக்கிறவன் அவன் ஐடியை போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக அவன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான், இன்ஸ்டாகிராமும் பல வருஷமாக வச்சிருக்கான். அப்படிங்கும்போது என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் தெரியாமே ஒருத்தன் உள்ளே வருவான். கொஞ்சம் யோசிக்கணும் சுமி, இதை யோசிக்கணும். நாங்கள் யோசிச்சுட்டோம், நானும் சூர்யாவும். மக்களாகிய நீங்களும் யோசிச்சிருப்பீங்க நேரம். ஒருத்தன் வந்து ஒரு மீடியாக்குள்ளே வந்து ஒருத்தைய வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆண்டியை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி வர்றான்னா காரணம் இல்லாமல் வருவானா? ஆல்ரெடி அவனுக்கு இந்த புகைப்படம் மேட்ரு, இந்த அந்தரங்க வீடியோக்கள் மேட்ரு, ஆடியோக்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு வந்து செட்டப் கிழவினா யாருன்னு தெரிஞ்சிருக்கும், சபீனா யாருன்னு தெரிஞ்சிருக்கும், ரிப்பாயினா யாருன்னு தெரிஞ்சிருக்கும், சரத்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் மீடியாக்குள்ளே வந்தான். அவன் வந்த நோக்கம் என்ன? வலைதளத்தில் அவன் பிரபலமாகணும். சுகைல் சுகைல் சுகைல்னு சொல்லி நீ உன் வாயால் அவன் பேரை வந்து உன் மூச்சுக்கு முந்நூறு தடவை நீ சொல்லணும். அதை வந்து அவன் பிரபல அவனுடைய பிரபலத்துக்கு அதை பயன்படுத்திக்கிறணும். பயன்படுத்தி இதில் ஒரு ஆளை பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன்னை விட்டு ஒதுங்கணும். அப்புறம் நீ வந்து புலம்புவ. இது வந்து எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இதுதான் இப்படி தான் நடக்கும்னு. அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே நாங்கள் தலை தலையாக அடித்தோம். நான் அடித்தேன், வேணாப்பா ஏற்கனவே உன்னைய பல பேர் இதே மாதிரி தான் சொல்லி சொல்லி உன்னை ஏமாற்றிருக்காங்க, நீ உன் தனிமையை பயன்படுத்தி உன் வீக் பாயிண்டை பயன்படுத்தி இவ்வளவு நடந்திருக்கு, ஒதுங்கிக்க வேணாம், நல்லதுக்கு இல்லை. இப்பயும் நான் சொல்கிறேன், இவனும் அதே மாதிரி ஒரு செயல். இந்த நம்ம சரத் எப்படி மீடியாக்குள்ளே வந்து சுமியை அசிங்கப்படுத்தினானோ, ஓ வீடியோ லைவ் போட்டு அசிங்கப்படுத்தினானோ, எப்படி இந்த ரிப்பாய் சபி மேட்ரு இவளுடைய அந்தரங்க புகைப்படங்கள்னு சொல்லி இந்த மீடியாவில் உலாவ விட்டாங்களோ, இதே வேலையை இந்த இவனும் செய்வான், இந்த சுகைலுங்கிறவனும் செய்வான். கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த ஃபீல்டுக்குள்ளேயே நம்ம பழந்தின்னு கொட்டை போட்ட ஆளுங்க, நமக்கு தெரியாதா என்னென்ன நடக்கும் எப்படி நடக்கும்? ஒன்று அவளை பிளாக்மெயில் பண்ணணும், எனக்கு பணத்தை கொடு, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. ஏன் தைரியம் உள்ளவன் அவன் அந்த ஃபோட்டோவை அனுப்புன அவளை போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம்ல. நல்லவன், உண்மையான காதல் பண்ணுறவன், யா நீ யாருடா, நீ யாருடி இந்த போட்டாக்களையெல்லாம் எனக்கு அனுப்புறதுக்கு, நான் இப்போவே போகிறேன், எம்பசிக்கு போகிறேன் இல்லையா, அந்த நம்பரை கொடுத்துருக்கணும். எந்த நம்பரை? அந்த புகைப்படங்கள் எங்கேருந்து வந்துச்சோ அந்த வாட்ஸ்அப் நம்பரை இவகிட்ட கொடுத்த ஆதாரத்தோட நீ போய் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் வர்றேன், இல்லைன்னா நான் அங்கேருந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு தர்றேன், காவல்துறை எடுக்கிற நடவடிக்கை இருக்கலாம், எனக்கு இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்திருக்கணும்ல. ஏன் வரல? காரணம், அங்கே கூப்பிட்டு கேட்பாங்க, சரிங்க தம்பி இதெல்லாம் உங்களுக்கு அனுப்புனாங்கங்கிறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நீ என்ன சொல்லுவ? இவர் என்னுடைய கள்ளக்காதலன்னு சொல்லுவியா, இல்லை நல்ல காதலன்னு சொல்லுவியா, இல்லை இவரை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுவியா? அப்போ அவங்க கேட்க மாட்டாங்களா? இந்த படங்கள்லாம் எப்படிம்மா வந்துச்சுன்னு உன்னையும் கேட்க மாட்டாங்களா? இல்லை அவன் தான் துணிஞ்சு வருவானா, எதையும் சொல்கிறதுக்கு வருவானா? உன்னையவே நேற்றோட வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயுமே பிளாக்கில் போட்டால் நீ தான் சொல்கிற. என்கிட்ட கூட சொன்ன நேற்று நான் கேட்டதுக்கு, சரிப்பா அவனை கூப்பிட்டு கூ விசாரி, சைபர் கிரைமுக்கு போ, அவன் இவன் சுகையில் நம்பரை கொடு, கொடுத்து அவனை வந்து இந்த மாதிரி பு புகைப்படங்களை அனுப்புனவங்க யாருங்கிறத கேட்க சொல்லுன்னா நம்பர் கொடுக்க மாட்டானாம், அவன் பிளாக்கில் போட்டானா எல்லாத்துலேயுமே. இதை நம்ம எந்த வகையில் நம்புறது? நாடகமா இல்லை உண்மையா எதுவுமே தெரியலை. ஆனால் இவன் உட்காந்து அழுகிறான். இதில் வந்து என்னுடைய பங்களிப்பு இப்போ இதில் என்ன இருக்க போகுதுன்னா, ஒரு பொண்டாட்டிங்கிற வகையில் நான் பங்களிக்கலை, ஒரு மனசாட்சியோட ஒரு பங்களிக்கிறேன். சூர்யாக்கிட்டையும் காலையில் அதைத்தான் சொன்னேன். இதே பிரச்சனை யாருக்கோ ஒருத்தவங்க வந்து அவங்க அழுகுறாங்கன்னா ஒரு நாலு பேர் பார்த்து இறக்கப்படுறீங்க பார்த்தீங்களா, அந்த இறக்கத்தை தான் இப்போ நானும் படுறேன் என் மனைவி மேலே. அவங்க மனைவின்னு படலை, ஒரு வீட்டுக்கு நான் ஒரு குடும்ப தலைவனாக இருக்கேன், என் பிள்ளையோட எதிர்காலத்துக்காகவும் சின்னவனுடைய கல்யாணத்துக்காகவும் என் பேரனுடைய வாழ்க்கைக்காகவும் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நாளைக்கு அவங்களுக்கு ஒரு அத்தம்மா வேணும், ஒரு கூட பார்த்துக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்ப பொண்ணு வேணும், ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காகத்தான் இப்போவுமே நான் அந்த வேலையை போய் நான் செய்ய போகிறேன். அவங்க இப்படி கதறதை பார்க்கும்போது வேறு யார் போய் இதை பண்ணுவா? நானும் மனசாட்சியோடு தானே இருக்கேன். போய் ஒரு வீடை பார்த்து கொடுத்து சரி அந்த இடம், அதாவது வருமுன் காப்போம், நாளைக்கு ஒரு பிரச்சனை வர வேணாம், தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் எதுவுமே நடக்கக்கூடாது, நல்லதே நினப்போம். திடீர்னு ஒரு அசம்பாவிதம் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி பார்த்தேன், நான் அழுதேன், கதறினேன், உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் வரலை, நான் இந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நடக்கக்கூடாத ஒரு விபரீத முடிவை சுமி எடுத்துட்டா அதுக்கும் முழு பொறுப்பு யார்? நானும் சூர்யாவும் தான். எல்லாரும் யாரை கரிச்சு கொட்டுவீங்க? ஏனே அன்னைக்கே உங்களை நாங்கள் வந்து போங்க போங்கன்னு சொன்னோம். ஒரு வீட்டை பார்த்து கொடுங்கண்ணே, அவங்க அந்த சுடுகாட்டுக்கிட்ட வீட்டு வீடு இருக்கிறதுனால மன உளைச்சலில் இருக்காங்கண்ணே. ஏ இப்போ சுகையில் வேறு அவ அவங்கள ஏமாற்றிட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு, இவங்களும் சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. நாளை பின்ன வந்து இதை இதை நீங்கள் இது அசால்ட்டாக விடாதீங்க. அது நல்லதோ கெட்டதோ, நடிப்போ நாடகமோ, உண்மையோ பொய்யோ, நீங்கள் போய் உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சு விட்ருங்கண்ணே. நாங்கள் அன்னைக்கே உங்களை தலை தலையை அடித்தோம்லண்ணே, இப்போ உட்காந்து அழுது என்னன்னே பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா காவல்துறை யாரை கூப்பிடும்? இந்த அவன் போய் செய்கிறேன்னு சொன்னவனையும் தடுத்து நிறுத்தினது யார்? இந்த பொம்பளை தான். அப்போ நீ வாமா, உங்கள் உங்கள் கூட வந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை, அந்த அம்மா அந்த மு முடிவு எடுத்துச்சு, அப்போ நீ வான்னு சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கும் தானே பிரச்சனை. அப்போ அதிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு மனசாட்சியோடு செயல்படணும். இன்றைக்கி சுமிக்கு தேவை என்ன? ஒரு வீடு. அது வாடகைக்கு தான் கேட்குறாங்க. சொந்த வீடை விற்கிறது, அதுக்கு இஎம்ஐ கட்டுறது, அதில் நான் லோனுக்கு பணம் தர்றேன்னு சொல்கிறது, இதெல்லாம் இப்போதைக்கு நம்மளுக்கு தற்சமயத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போதைக்கு நான் தலையை கொடுக்க வேண்டிய விஷயம், ஒரு வீடு பிடிச்சி அந்த இடத்த விட்டு அவங்கள முதல்ல ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கொண்டு போகிறது, மன உளைச்சல்லேருந்து அவங்கள காப்பாற்றுறது. இது வந்து மனநோய், இது வந்து போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதை நான் முடியும். அந்த மனநோய்க்கு மருந்தே நான் தான். ஏன்னா இதுக்கு காரணக்கர்த்தா யார்? நான். ஒருத்தனால இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு, அதுக்கு காரணம் நான் தான். அவனை வந்து அவள் தேடி போனது காரணம் யார்? அவளுக்கு நான் ஒரு உரு உறுதுணையாக இருந்து அப்பப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இப்போ சமீபத்தில் உங்களுக்கே தெரியும், சுமி கூட வந்து எந்த ஒரு டச்சுமே கிடையாது. இந்த வேளாங்கண்ணிக்கு நாங்கள் நியூ இயரை போய் கொண்டாட போனோம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷமாகவே எல்லா பேரும் சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியூ இயர் அன்னைக்கு உங்கள் குடும்பத்தோடு இல்லாமல் என்றைக்கு நீங்கள் போய் தனியாக போய் சூர்யா கூட போனீங்கன்னா அன்னையிலேருந்தே அவளுக்கு தான் எல்லாம் செய்கிறீங்க. நகை நட்டு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க அவங்க கூடயே இருபத்தி நாலு மணி நேரமும் குடும்பம் நடத்துகிறதா இருக்கட்டும், ஒரு இதாக போச்சு. ஒரு சென்டிமெண்ட்டாக நியூ இயர் அன்னைக்கு நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்க கூட தான் நம்ம வாழ்க்கை பயணம் போகும்பாங்க. நல்லது பேசினா நல்லது நடக்கும், கெட்ட வார்த்தை பேசினா கெட்டது நடக்கும். அதை மாதிரி என்றைக்கு நான் போனேன்னா அன்னையிலேருந்து இப்போ பதினோராவது மாதம் முடிஞ்சு பன்னெண்டு பிறக்க போகுது. இப்போ வரைக்கும் பிரச்சனையில் தான் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. அதனால் அவங்கள மன உளைச்சலுக்கு இருக்கிற ஒரே மருந்து நீங்கள் தான். நீங்கள் போய் அவங்கள வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளோ ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்க கூட பேசி கொஞ்சம் அரட்டை அடிச்சுட்டு உங்கள் பேரன் உங்கள் பிள்ளைகளோட எங்கேயாவது ஒரு டூரு கீரு போகிறது, இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க மனசை மாற்றுங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தேவை என்னென்னா ஒரு துணை, ஒரு கொப்பு, ஒரு கிளை. நீங்கள் அவங்க வந்து நீங்கள் தான் அந்த குடும்பத்தோட ஆணி வேறு. நீங்களே வந்து இப்போ அந்த இது குடும்பத்துக்கு தண்ணி ஊற்றாமல் அதை பட்டமரமாக ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் குடும்பம் பூத்து குலுங்குறதும், அது வாடி போகிறதும் வதங்கி போகிறதும், இல்லை இலையாக உதிர்றதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏற்கனவே உங்கள் குடும்பத்தில் ஒன்றுக்கு ரெண்டு மூணு இழப்பு. உங்கள் அம்மாவை இழந்திருக்கீங்க, உங்கள் மருமகளை இழந்திருக்கீங்க, உங்கள் மகனை இழந்திருக்கீங்க. எங்கள் அப்பா கூட வயசாகி அவருடைய இயற்கையான மரணம், வயது முதிர்வு காரணமாக எங்கள் அப்பா இறந்தார். ஆனால் எங்கள் அம்மாலாம் மன உளைச்சலில் தான் இறந்தாங்க. அந்த செட்டப் கிளவி உட்காந்துக்கிட்டு அப்பாவை இது மகனையும் அம்மாவையும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசுனது, எங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது, பத்து மாதம் நான் போய் ஜெயிலில் இருந்தது, அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல். அதனால தான் எங்கள் அம்மா நெஞ்சு வலி வந்து இவங்க சண்டை, சூர்யா சுமியோடைய சண்டை, அந்த மன உளைச்சல், அதனாலேயே நான் எங்கள் அம்மாவை கவனிக்க முடியாமல் அந்த அம்மா போச்சு. என் மகனும் அதே மாதிரி தான், நடுவில் உள்ள பையன். என் மருமக என்னைய பார்க்க வந்து விபத்தில் இறந்துட்டாங்க. ஆக மொத்தத்திலேயே என் குடும்பத்தில் பல அசம்பாவிதங்கள். இதிலிருந்து இப்போ தான் மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்திருக்கேன். இதில் இன்னொரு இழப்பையும் நான் சந்திக்க தயாராக இல்லை. ஏன்னா அடுத்து வந்து என் மனசுக்கு உண்டான அறிகுறி என்னென்னா, சரி இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு, நம்ம இருக்கிறதையாவது காப்பாற்றணும், நம்ம பிள்ளையவும் நம்ம குடும்பத்தையும் என் மனைவியையும் காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்துலேயுமே அசால்ட்டாக விடவும் முடியாது. அவங்க ஆயிரம் தப்பு பண்ணாலும் அது தப்போ தப்பு இல்லையோ அதை அதையும் பொறுத்துக்கிட்டு காப்பாற்றிட்டு போக வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். அவங்கள மனதுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். ஆக இது என் கடமை, நான் செஞ்சு தான் ஆகணும். இதில் யார் வந்து ஊடால வந்து என்னை தடுத்தாலும் தடை போட்டாலும் அதை நான் வந்து அந்த தடையை மீற தயங்க மாட்டேன். இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் கிளம்புறேன், போய் வீடு பார்க்க வேண்டிய வேலையை பார்த்துட்டு அமைஞ்சா இன்றைக்கி வீடு அமைஞ்சா அட்வான்ஸை கூட அவங்கள கொடுக்க சொல்லிவிட்டு, இல்லை யார் மூலியமாவது இல்லை என் மூலியமாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத நான் சொல்கிறேன். திருச்செந்தூர் ப்ரோக்ராமை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தள்ளி வச்சுருக்கோம். இதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு போவோம். அதுக்கு மேலே கடவுள் அந்த கந்தன் அவர் கருணை காட்டினா போவோம், இல்லைன்னா அதையும் பார்த்துக்கிறலாம் பார்த்துக்கிறலாம். Okay, bye.